ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பீன்ஸும் உருளைக்கிழங்கும் போட்டு குழம்பு ஒன்று வச்சேன்னா அதை எப்படி செய்ததுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெயை விட்டு அதுக்குள்ளே கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு பச்சை மிளகாய், தக்காளி பழம் போட்டு வதங்க விடுவோம். அது நல்லா வதங்கி கொண்டிருக்க நான் சின்ன சின்னதாக பீன்ஸை வந்து வெட்டி வச்சேன்னா அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்க விடணும். அது வதங்கி கொஞ்சம் வதங்கின ஸ்டேஜ் வரைக்கும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட் வரைக்கும் நாங்கள் அதுக்குள்ளே ஒரு உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சோன்னா அதையும் போட்டு நல்லா சேர்த்து கொஞ்ச நேரம் அவிய விடுவோம். உருளைக்கிழங்கை வந்து உடனேயும் போடக்கூடாது, ஏண்டா அது நல்லா வதங்கிடும். அதனால் கொஞ்சம் பீன்ஸ் நல்லா வதங்கினோன்னு தான் அந்த உருளைக்கிழங்கை போட்டு கறிக்கு தேவையான உப்பும் மஞ்சள் தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வதங்க விடுவோம். அது பீன்ஸ் வந்து நல்லா அவிஞ்சால் அதுக்கு வந்து தண்ணி வெளிவிடும். அப்போ அதனால் தண்ணியிலையும் எண்ணெயிலையும் பொரிஞ்சு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் மூடியை போட்டு கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். இது ஒரு செவன் மினிட்டாக நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்குது. கொஞ்சம் அவிஞ்சு வந்தோடனே நாங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து அதுக்கு தேவையான கொ கொரியண்டர் பவுடரை நான் மிக்ஸ் பண்ணி அதுக்கு பிறகு மிளகாத்தூளும் நான் போடுறேன். மிளகாத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உருளைக்கிழங்கோடையும் பீன்ஸோடையும் சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு கொஞ்சம் ஹொட் வாட்டர் சேர்க்க போகிறேன். ஹொட் வாட்டர் நான் ஆக கூடிய அளவுக்கு ஹொட் வாட்டர் வந்து சேர்க்கையில், ஏன்னா எனக்கு கொஞ்சம் தண்ணி தன்மையாக இல்லாமல் கொஞ்சம் இறுக்கமாக வேணுமென்றக்காண்டி நான் என்ன செய்கிறேன், கொஞ்சமாக தண்ணி விடுறேன். நீங்களும் தண்ணி கறியாக வேணுமென்று சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி விடலாம். எனக்கு அப்படி தண்ணி விருப்பம் இல்லாமல் இருந்து அதனால் நான் கொஞ்சம் பிரட்டல் கறியாக வைக்கிறேன். இப்போ நீங்கள் தண்ணியை விட்டுட்டு அதை நல்லா இதாண்டி கொண்டிருக்க கொஞ்சம் புளியும் விட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குமென்று விட்டு கொஞ்சம் நல்லா அவியணும். நல்லா பீன்ஸ் அவிஞ்ச அப்புறம் தான் புளிய விடணும். பீன்ஸ் அவிய முதல் புளிய விடாமல் நல்லா மூடியை போட்டு நல்லா அவிய விடுங்க. அப்படி அவிஞ்சு நல்லா அவிஞ்ச பிறகு நான் பீன்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு நல்லா அவிஞ்சிட்டு பிறகு புளி கொஞ்சம் விடுறேன். கறிக்கு தேவையான கொஞ்சம் புளியும் விட்டு பிறகு கொஞ்சம் நேரம் அவிய விடுவோம். ஒரு புளியை இதோட கறியோட கலக்கு சேர வேணுமெண்டு. அப்புறம் கடைசியில் தேங்காய் பாலை விட்டு நான் லோ ஃப்ளேமில் வச்சு, நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு அப்புறம் அடி பிடிக்க பார்க்க வேண்டாம், தண்ணி குறைவு தானே, அதனால் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அவிய விட்டு அப்படியே கொஞ்ச நேரம் விட்டால் எங்களோட பீன்ஸும் உருளைக்கிழங்கும் போட்ட கறி வந்து ரெடி ஆயிரும். Thank you so much.